வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு ஆராய்ச்சி. சரியாக Hand writting இல்லாதவங்களை அவங்களுடைய 45 வருட ஆராய்ச்சியில் Hand writting எப்படி தெளிவாக எழுதுறது, அழகாக எழுதுறது, பார்வைக்கு வித்தியாசமாக எப்படி எழுதுறதுங்கிறத அவங்க நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவங்களை அவங்க இடத்துல பார்க்க வந்திருக்கோம். அவங்களுடைய ஆராய்ச்சிகள் என்ன, எப்படியெல்லாம் இந்த மாணவர்களுடைய கையெழுத்தை Hand writing develop பண்ணுறது, அழகாக எப்படி எழுத வைக்கிறதுங்கிறத இப்போ ஐயா அவங்ககிட்ட பார்க்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டோம், நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறீங்க.
வணக்கம் ஐயா. நன்றி ஐயா.
எதிர்கால மாணவர்களுடைய சொத்து Hand writting தான் மிகப்பெரிய சொத்து.
நிறைய ட்ரெயினர்ஸை நான் உருவாக்கணும்னு விரும்புகிறேன். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் தயவு செய்து என்னுடைய இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய வாட்ஸ்அப்லேயே வந்து நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் அனுப்பிடுவேன். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ராம்நாட்டில் இருக்கீங்க, இல்லை சென்னையில் இருக்கீங்க, இல்லை பாம்பேயில் இருக்கீங்க, அதில் இங்கிலீஷ்லேனாலும் சரி தமிழ்லைனாலும் சரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து நான் வீடியோவில் பேசி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். அப்போ வந்து ஏறத்தாழ நான் உங்கள் வீட்டுக்கே வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான். அதனால் வந்து இது ஆன்லைன்னா நீங்கள் இதாக நினச்சிடக்கூடாது, குறைவாக நினச்சிடக்கூடாது. அது வந்து ரெகுலர் கோர்ஸ் மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு பாடத்துக்கும் நான் வந்து வீடியோ போட்டு தெளிவான விளக்கங்கள் கொடுத்து அனுப்புவேன்.
இப்போ இதை பார்வையாளர்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த குணசீலன் ஐயாவுடைய குறிக்கோள், நோக்கம், அவருடைய இலக்கு பார்த்தீங்களா? முதல்ல நான் நிறைய பேருக்கு ட்ரெயினர்ஸ் ஆக்க போகிறேன். அதை நல்ல முறையோடு பயிற்சி கொடுத்து அவங்களை ட்ரெயினர் ஆக்கி அவங்க மூலம் நிறைய பேருக்கு பலனடையட்டும். இந்த ட்ரைனிங் நான் சொல்லி கொடுக்கறது ஃப்ரீயாகவே சொல்லி கொடுக்குறேன், ஆன்லைன்லேயும் சொல்லி கொடுக்குறேன், நேரடியாக வந்தால் எங்கள் மதுரையில் நேரடியாகவும் சொல்லி கொடுக்குறேன். இதுக்கு நான் எந்த விதமான பிரதிபலன் பணம் வாங்க போகிறதில்லை. என்னுடைய கடமை, என்னுடைய இலக்கு, மாணவர்களுக்கு பூரா பரீட்சையில் சென்டம் வாங்கணும். எந்த பரீட்சையாக இருந்தாலும் 100க்கு 100, 1000க்கு 1000, 500க்கு 500, 1200க்கு 1200 வாங்கணும். அதுக்கு ஒரே ஒரு ஆயுதம் Hand writting தான். அந்த Hand writting அழகாக இருந்தால் அற்புதமாக Mark விழுகும். அப்பேற்பட்ட Hand writing நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறேன், ஆன்லைனில் சொல்லி கொடுக்குறேன், யார் வந்து கேட்டாலும் நேரடியாக சொல்லி கொடுக்குறேன். அடுத்த நாடுகளில் எந்த நாடுகள்லேருந்து என்னை அப்ரோச் பண்ணாலும் நான் இமெயில் வழியாகவோ வாட்ஸ்அப் வழியாகவோ என்னுடைய யூடியூப் சேனல் வழியாகவோ அவ்வளவு நான் சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கிறேன் சொல்கிறாங்க. ஐயாவுடைய ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம், இமெயில் ஐடி போட்டிருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம், இமெயிலில் காண்டாக்ட் பண்ணலாம், ஃபோன்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். ஃபோன் ஒரு சில நேரம் பிஸியாக இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி கூப்பிடுங்க. இல்லைன்னா ஆன்லைனில் சொல்லி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். பார்த்தீங்களா, தன்னுடைய 45 வருஷ சர்வீஸை ஒரு தொண்டூழியம் பண்ணணும், மற்றவங்களுக்கு பிரயோஜனம் பண்ணணும், நம்மளால் ஒரு சாதனை, தான் ஒரு ஆசிரியராக இருந்து ஒரு முதன்மை அலுவலராகி பிரின்சிபாலாக நிறைய இடங்களில் 10க்கு மேற்பட்ட இடங்களில் வேலை செஞ்சுருக்கார். வேறு ஏதாச்சும் நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா ஐயா?
இப்போ வந்து ரூரல் ஸ்கூல்ஸில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா, இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் எங்கே பார்த்தாலும் பெருத்து போச்சு. ஆனால் சிட்டி ஸ்கூலில் உள்ள இங்கிலீஷ் ஸ்டாண்டர்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்கிறது வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து சிட்டி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈக்குவலாக வர முடியுமா? நிச்சயமாக வர முடியும். மாணவர்கள் இப்போ நான் வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 45 வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறத விட அட்வைசராக இருந்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி அவங்கள வந்து சிட்டி லெவலில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் அளவுக்கு கொண்டு வரணும், இந்த பேசிக்காக வந்து டீச்சர்ஸ் ட்ரெயின் பண்ணணும். அந்த மாதிரி ட்ரைனிங் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது practical spoken English, written English வந்து அவங்க கிளாஸ் ரூம்லேயே படிச்சுக்கிடுவாங்க, புக்கில் இருந்து படிச்சுக்கிடுவாங்க, எழுதுவாங்க, ஹோம் ஒர்க் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, டெஸ்ட் எழுதுவாங்க. ஆனால் இது வந்து ப்ராக்டிக்கலாக வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பீச் ஆர்கன்ஸ் சொல்கிறோம் இல்லையா, சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய அந்த வில்லேஜில் உள்ள schools may I come in அது சொல்கிறத எவ்வளோ திணறாங்க. இப்போ இங்கே உள்ள சிட்டியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க மே I come in அப்படின்னு சொல்லி சரளமாக பேசிட்டு போயிடுவாங்க. அந்த சரளமாக உரையாடுறதுக்குரிய மெத்தட்ஸை நான் வந்து முதல்ல டீச்சர்ஸ் கொடுக்குறேன். அவங்க இந்த டீச்சர்ஸ் எல்லாம், அதாவது எம்பவரிங் தி டீச்சர்ஸ், அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து நம்ம அவங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷை கூட்டினோம்னா அதை வந்து நிச்சயமாக அவங்க வந்து ஒழுங்காக சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ நிறையா ஸ்கூல்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கிலீஷை வாசித்து தமிழில் தமிழ் அதனுடைய அர்த்தம் சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் அது ஃப்ளூயன்சி வரும்னு சொல்ல முடியாது, சரியா? இப்போ சிட்டி ஸ்கூல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கேஜிலேருந்தே அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இங்கிலீஷ்லேயே சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம வில்லேஜ் ஸ்கூல்ஸ்லேயோ இல்லை அந்த டவுனுக்கு வெளியில் உள்ள ஸ்கூல்ஸ்லேயோ எதிர்பார்க்க முடியாது. அதை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் விரும்புகிறேன். யாராவது விரும்புனீங்கன்னா இந்த என்னுடைய இமெயில் மூலமாக ஃபோன் மூலமாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா, ஒன்று நான் வந்து அங்கே வந்து உங்களுக்கு ஒரு நாளில் வந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு வருவேன். அதுக்கு அடுத்து வந்து என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு அனுப்பி கொடுப்பேன். அந்த வீடியோ மூலமாக அது கிளாஸ் ரூமில் எப்படி பண்ணுறது, ப்ளே கிரவுண்டில் எப்படி பேசுகிறது, ஏன்னா குரூப்பாக எப்படி பேசுகிறது அப்படிங்கிறது. இப்போ சில பார்த்தீங்கன்னா even post graduate students, see I go, அதுக்கு ஆப்போசிட் என்னப்பா, நெகட்டிவ் சென்டென்ஸ் என்னப்பான்னு கேட்டால் I am not going, இல்லைன்னா I did not go, I was not கோயிங்னு சொல்கிறாங்க. இது தப்புன்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ ஏன் வந்து அவங்களால வந்து I don't கோன்னு சொல்ல தெரியல? அதுக்கெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், என்னுடைய யூடியூப்லேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்ட ஸ்கூல்ஸுக்கு மெயினாக வந்து இப்போ சிட்டி ஸ்கூல்ஸில் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறதில்ல. மெயினாக வந்து ரூரல் ஸ்கூல்ஸில் மேபி அந்த சில சில சின்ன டவுனு, சில வில்லேஜஸ்லேயும் நிறைய இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட், மெயினாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் எப்படி கூட்டுறதுன்னு வந்து நான் இப்போ பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன், இன்னும் நிறைய வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன். இந்த வீடியோஸை வந்து நான் ஸ்கூல்ஸ்க்கு நான் கொடுக்க முடியும். மெயினாக வந்து ரூரல் ஸ்கூல்ஸ் அவங்க வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். இது போக இந்த பிஎட் காலேஜஸ் இருக்கு இல்லையா, BEd colleges, teacher training colleges, அங்கே வந்து அந்த மாணவர்களுக்கு, அதாவது ட்ரெயினி டீச்சர்ஸ், இந்த பிஎட்டில் வந்து வுட் பி டீச்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து அவங்க வெளியே வந்த உடனே கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகிறதில்லை இமீடியட்டாக. நாள் கணக்கில் வருஷ கணக்கில் வெயிட் பண்ணணும். ஆனால் இமீடியட்டாக அவங்களுக்கு சான்ஸ் எங்கே இருக்குது? இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸில் தான் இருக்குது. அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸில் ஜாப் வேணும்னா அவங்களுடைய இங்கிலீஷ் தங்கு தடை இல்லாமல் சரளமாக தப்பு இல்லாமல் பேச தெரியணும். இப்போ அவங்களுக்காகவுமே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா அவங்களுடைய டேட்டாலாம் இங்கே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வேண்டிய ஸ்கூல்ஸ்க்கு நான் அவங்களுடைய டேட்டாவை சப்ளை பண்ணுவேன். அதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பீரியாடிக்கலாக மாதம் ஒரு தடவையோ இல்லை ஒன்ஸ் இன் 2 மந்த்ஸோ அவங்களுக்கு ட்ரைனிங், எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, எப்படி ஸ்கூல்ஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போய் ஒர்க் பண்ணுறது, எப்படி ஸ்டூடெண்ட்ஸை அட்ராக்ட் பண்ணுறது, டீச்சிங் மெத்தடாலஜிலேருந்து அவங்க இன்டர்வியூவில் வின் பண்ணுறதுலேருந்து எல்லாம் மெயினாக வந்து அந்த வுட் பி டீச்சர்ஸ், வருங்கால ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு ட்ரைனிங், அவங்களுடைய டேட்டாவும் வச்சு இப்போ வந்து அவங்க நிறையா ஸ்கூல்ஸ் போகணும். அதை விட என்கிட்ட டேட்டா இருந்ததுன்னா நிறையா ஸ்கூல்ஸ் தெரியும், அவங்க என்கிட்ட டேட்டா கேட்பாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியும். அது ஒரு சர்வீஸ். அடுத்து வந்து அவங்களுக்கு ட்ரைனிங், அவங்களுடைய எம்பவர்மெண்ட். அவங்க வந்து சப்போஸ் ஒரு டீச்சர் ஆகிறாங்க, ஒரு 5 வருஷம் கழித்து பிபி ஆகிறது எப்படி, அதுக்குரிய குவாலிட்டிஸ் எப்படி வளர்த்துக்கிறது. பிரின்ஸிபலாக இருந்து சில சிட்டி ஸ்கூல்ஸில் உள்ள பிரின்ஸிபலுக்கும் ரூரல் ஸ்கூலில் உள்ள பிரின்ஸிபலுக்கும் வித்தியாசம் இருக்குது. அங்கே உள்ள மக்களை வேறு மாதிரி டீல் பண்ணணும், இங்கே உள்ள மக்களை வேறு மாதிரி டீல் பண்ணணும். அங்கே உள்ளவங்கள்ட்ட தமிழில் பேசணும், நல்லா அழகாக பேசி அங்கே கன்வின்ஸ் பண்ணணும். வேறு சிட்டிஸில் வந்து பொதுவாக அந்த பிரின்ஸிபல் இங்கிலீஷில் பேசினாவே போதும். அது மாதிரி எப்படி எப்படி எங்கே எங்கே நடந்துக்கணுங்கிற டெக்னிக்ஸ்லாம் நான் வந்து இந்த வருங்கால ஆசிரியர் பெருமக்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். தேவைப்பட்டவர்கள் என்னுடைய மெயில் மூலமாகவோ ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளலாம்.
அவங்க பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமான அவங்க எண்ணங்கள் பாருங்கள், எவ்வளோ எதிர்காலத்தை நோக்கி செயல்படுதுன்னு பாருங்கள். யாரெல்லாம் இந்த பிஎட்டை முடிச்சுட்டு வெளியே வர்றாங்க, எம்எட் முடிச்சுட்டு வர்றாங்க, ஆசிரியர் பயிற்சி முடித்து வர்றாங்க, அவங்க வெளியே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது. அது எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, தான் எப்படி தமிழில் பேசுகிறது, தான் எப்படி இங்கிலீஷில் பேசுறது, ஸ்போக்கன் லாங்குவேஜாக பேசுகிறது, அதையும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது இல்லாமல் அவங்களுடைய டேட்டாஸ் எல்லாம் நிறைய ஸ்கூல்களில் நான் வேலை பார்த்து நிறைய ஸ்கூல்களில் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்க டேட்டாஸ் எல்லாம் என்கிட்ட கொடுத்தாங்கன்னா அதையும் நான் சேர்த்து வச்சு எந்தெந்த ஸ்கூலில் என்னென்னலாம் வேலைவாய்ப்பு வருதோ அங்கேயெல்லாம் நான் அனுப்பி வச்சு வேலைவாய்ப்பு நான் உருவாக்கி தர்றேன், வேலைவாய்ப்பு வாங்கி தர்றேன். அவங்களாவும் போனாங்கன்னா யாரும் என்ன ரெஃபரன்ஸ் இல்லாமல் எடுக்க மாட்டாங்க. நான் படிச்சுட்டு அப்படியே வர்றவங்களை பிளைண்டாக வர்றவங்களை நல்ல முறையில் சொல்லியும் கொடுக்குறேன். சொல்லி கொடுத்துட்டு அவங்களுடைய பயோடாட்டாஸ் பூரா வாங்கி வச்சு எந்தெந்த ஸ்கூல்ல எல்லாம் வேக்கன்சி இருக்குதோ அந்த வேக்கன்சிக்கு தகுந்தபடி அந்த வேலை வாய்ப்பும் வாங்கி தர்றேன்னு எவ்வளவு பெருந்தன்மையாக சொல்கிறாரு பார்த்தீங்களா. ஐயா, யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கணும், Hand writting நல்லா இருக்கணும், நல்ல பேச்சு வரணும், ஏன்னா நம்ம வேலை படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கிறோம், எப்படியெல்லாம் வேலையை பார்க்கணும், எப்படி தெளிவாக இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணணும் போன்ற எல்லா விவரங்களையும் ஐயா நல்ல முறையோடு சொல்லித்தர்றேங்கிறாரு. ஐயாவினுடைய அடுத்த இலக்கு பாருங்க, அதாவது நகராட்சிகள் மாநகரங்கள் தவிர சுற்றியுள்ள கூடிய கிராமங்கள், அதை சுற்றியுள்ள இடங்களில் உள்ள மாணவர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ சரிவர ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஃப்ரீயாக ஃப்ளூயன்சியாக பேச தெரியாது. அப்பேற்பட்டவங்களையும் என்கிட்ட சொன்னாங்கன்னா அந்த ஸ்கூல்களுக்கே போய் ஒரு சில நாள் ஸ்பெஷலாக சொல்லி கொடுக்குறேன். அந்த ஸ்கூலுக்குள்ள வாத்தியர்கள் இங்கே வந்தாங்கன்னா அந்த வாத்தியர்களுக்கும் நான் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்குறேன். ஏன்னா என்னால் அவ்வளவு இடங்களுக்கும் போக முடியாது, ஒரு சில இடங்களுக்கு மட்டும் போய் சொல்லிக் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்துக்கும் ஸ்கூலில் போய் சொல்லிக் கொடுக்கறதுக்கோ வாத்தியர்கள் இங்கே வந்து என்கிட்ட படிக்கிறதுக்கோ இந்த திறமையான இங்கிலீஷ் எப்படி இங்கிலீஷ் கிராமரோடு பேசணும் அங்கிறதுக்கு நான் எந்த விதமான பிரதிபலனோ எந்த பணமோ எதிர்பார்க்க மாட்டேன். எந்தெந்த ஸ்கூலில் இருந்தெல்லாம் வாத்தியர்கள் என்கிட்ட அனுப்புனீங்களோ அவ்வளோ பேருக்கு நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறேன். அதுபோக ஆன்லைன்லேயும் சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு அந்த காலத்தில் ரொம்ப சிரமப்பட்டு என்னுடைய சுய முயற்சினால் Hand writting டெவலப் பண்ணேன். சுய முயற்சினால தான் இந்த மாதிரி பேச நிறைய கற்றுக்கொண்டேன். எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மகாபலிபுரத்துலேயோ இல்லைன்னா இந்த கொடைக்கானல்லையோ இந்த கைடுகள் டூரிஸ்ட் வரும்போது கிராமர் இல்லாமல் அவன் வாய்க்கு வந்தபடி பேசுவான். அந்த மாதிரி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது முறையோட கிராமரோட நான் பேசுகிறதுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்படித்தான் பேசணும், இப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்கிறத நான் சொல்லி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். எந்த ஸ்கூல்காரங்களும் என்னை தொடர்பு கொள்ளலாம், அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். ஒரு சில ஸ்கூல் வர முடியலைன்னா நான் ஸ்கூலுக்கே வந்து சொல்லிக் கொடுக்குறேன்னு எவ்வளோ பெருந்தன்மையாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த குணசீலன் ஐயா அவர் மிக பெரும் பாராட்டப்பட வேண்டியவர். அப்படிப்பட்டவருடைய ஒரு குறிக்கோளை நீங்கள் அடைஞ்சி அதை அனுபவிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கும். அந்த ஐயாவுக்கு மறுபடியும் Dynamic Brain School சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
நன்றி.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.